Dear friends, நல்லா இருக்கீங்களா? ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளைகள் தவறு செய்யும்போது அவர்களை கண்டிக்கிறார், அவர்களை திருத்துகிறார். நம்முடைய ஆண்டவர் தாம் நேசிக்கிறவர்களை அவர் கண்டித்து திருத்துகிறார். வாங்க செய்திக்கு போகலாம்.
தேவன் உன்னுடன் இருக்க உள்ளமே கலங்காதே. ஆனா பிரச்சனை, தேவன் நம்மோடு இருக்கிறாரா? அதுதான். இந்த கால வேளையிலே ஆண்டவர் பாருங்க, நம்முடைய தேவன் பேசுகிற தேவன் யார்? நம்மோடு தேவன் இருந்தா நம்முடைய தேவன் யார்? பாருங்க, ஏசாயா 58வது அதிகாரம் 11வது வசனம். இந்த ஒரு வசனத்து மூலமாகத்தான் ஆண்டவர் தொடர்ந்து நம்மோடு பேச விரும்புகிறார். இங்கே ஆண்டவர் சொல்லக்கூடிய காரியம், கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்தி அப்படிங்கிறார். அப்படின்னா ஆண்டவர் பார்த்தீங்களா, நம்ம மேல ஆண்டவர் பொறுப்பாக இருக்கிறார், நம்ம மேல ஆண்டவர் அக்கறையாக இருக்கிறார். இன்னைக்கு தேவன் எங்கே என்று அநேகர் கேட்கிறாங்க. எங்கே இருக்கிறார்? நான் இவ்வளவு கஷ்டப்படுறேனே, இவ்வளவு. ஆனா நாம் அவரோடு கூட இருக்கிறோமா என்று யோசிக்கிறது கிடையாது. 2 நாளாகமம் 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல சொல்றார், நீங்க அவரோடு இருந்தா அவர் உங்களோடு இருப்பார். நீங்க அவரோடு இல்லாம எப்படி இது பண்ண முடியும்? இப்ப கெட்டகுமாரன் அப்பாவை விட்டுட்டு தூரமாக போயிட்டான், தூர தேசத்துக்கு போய் இது பண்ணான். அங்க பட்ட கஷ்டங்கள் பாடுகள் எப்படி அப்பா உதவி செய்ய முடியும்? அப்பாவை விட்டு போன பிறகு அப்பாவோடு இருக்க வேண்டாமா? ஆண்டவர் உங்களை நடத்த விரும்பினால் நீங்க என்ன கஷ்டத்தில் இருந்தாலும், என்ன போராட்டத்தில் இருந்தாலும், என்ன பிரச்சனையில இருந்தாலும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறாரா? ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறாரா? உன் குடும்பத்துல ஆண்டவர் இருக்கிறாரா? ஆண்டவர் நம்மோடு இருந்தா தான், இல்ல நாம் அவரோடு இருந்தா தானே ஆண்டவர் நம்மை நடத்த முடியும். தேவனை கொண்ட ஒரு குடும்பத்துல பிரச்சனை, எல்லா குடும்பத்திலையும் பிரச்சனை இருக்கு. ஆண்டவரை கொண்ட குடும்பத்திலையும் ஒரு பிரச்சனை. சில சமயம் பிள்ளைகள் மூலமா பிரச்சனை வரும், அப்பா மூலமாக, அம்மா மூலமாக, சொந்தக்காரர், இப்படி பிரச்சனை இருக்கும். சில சமயம் வேலைக்காரர்கள் மூலமாக பிரச்சனை. பாருங்க, ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 16வது அதிகாரம், ஆதியாகமத்தின் புஸ்தகம் 16வது அதிகாரம், 16வது அதிகாரம்.
7ஆம் வசனம், கர்த்தருடைய தூதனானவர் அவளை வனாந்தரத்திலே சூருக்கு போகிற வழியிலே இருக்கிற நீரூற்றண்டிலே கண்டு, சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே, எங்கிருந்து வருகிறாய், எங்கே போகிறாய் என்று கேட்டார். அவள், நான் என் நாச்சியாராகிய சாராயை விட்டு ஓடி போகிறேன் என்றாள். அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர், நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவள் கையின் கீழே அடங்கி இரு. இங்கு நம்ம ஆகாரை குறித்து பார்க்கிறோம். ஆகார் ஆபிரகாமுடைய அடிமை பெண். எகிப்துக்கு போகும்போது இந்த ஒரு வேலைக்காரிய அங்கிருந்து கொண்டு வந்தார் வேலை செய்யறதுக்கு இது பண்ணி, அடிமை பெண். அப்ப வீட்டுல இங்க வேலை செய்ய இருக்கும்போது இப்ப என்ன ஆச்சுன்னா குடும்பத்துல பிரச்சனை. ஆபிரகாம் ஆண்டவரோடு இருக்கிற சாராயும் தேவனை நேசிக்கிற குடும்பம். ஆனா இந்த குடும்பத்துல இப்ப என்னன்னா பிரச்சனை, இந்த ஆகாருடைய சுபாவம் அடிமைத்தனமான சுபாவம், ஒரு முரட்டுத்தனமான சுபாவம். அப்ப 6ஆம் வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா பாருங்க, 5ஆம் வசனத்துல பாருங்க, ஆதியாகமம் 16:5 அப்பொழுது சாராய் ஆபிரகாம் எனக்கு நேரிட்ட அநியாயம் உமது மேல சாரும், என் அடிமை பெண்ணை உம்முடைய மடியிலே கொடுத்தேன், அவள் தான் கர்ப்பவதியானதை கண்டு என்னை அற்பமாக எண்ணுகிறாள். கர்த்தர் எனக்கும் உமக்கும் நடுநின்று நியாயம் தீர்ப்பதாக. இவ பாத்தீங்களா, சாராய் தான் எஜமானி. ஆனா இவளை என்ன செஞ்சிட்டாருன்னா, சாராள் என்ன பண்ணிட்டா, ஆபிரகாமுக்கு மனைவியாக இவள் மூலமா குழந்தை பிறக்கட்டும்னு சொல்லி கொடுத்துட்டார். அதனால இப்ப ஆகார் வந்து கர்ப்பவதியானதை பார்த்த உடனே அவ என்ன செஞ்சா, தன்னுடைய எஜமானத்தைய அற்பமாக நினைச்சிட்டா. பாத்தீங்களா, எப்படிப்பட்ட ஒரு அடிமை பெண் தனக்கு காண்பித்த கிருபை எவ்வளவு பெரியது. எஜமாட்டி என்னை நேசித்து எனக்கு எப்பேற்பட்ட ஒரு இதை கொடுத்திருக்கிறாரு, கொடுத்திருக்கிறாங்க, என்னை நேசித்து எவ்வளவு பெரிய இதை கொடுத்திருக்கிறாங்க. நான் எவ்வளவு தாழ்மையா இருக்கணும், எவ்வளவு நான் உண்மையாக இருக்கணும், நன்றியாக இருக்கணும் என்று கிடையாது பாருங்க. அதனால என்னாச்சுன்னா அற்பமாக நினைச்சாலாம். அப்ப பாக்குறது பேசுறது அற்பமாகத்தான் எஜமாட்டிய பேசியிருப்பா, சாராயத்தை பேசியிருப்பா இது பண்ணி. அதனால அங்க பிரச்சனை வந்துச்சு பாத்தீங்களா, பிரச்சனை வந்துச்சு. அதனால சாரா என்ன நினைக்கிறா, ஆபிரகாமை பார்த்து என்ன அவ அசை பண்றா? கர்த்தர் எனக்கும் உனக்கு உமக்கும் நடந்து நியாயந்திருக்கட்டும், இந்த காரியத்துல கர்த்தர் நியாயந்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்லுகிற காரியம். இதுக்கு இடையில என்னாச்சுன்னா 6ஆம் வசனம், அதற்கு ஆபிராம் சாராயை நோக்கி, இதோ உன் அடிமை பெண் உன் கைக்குள் இருக்கிறாள், உன் பார்வைக்கு நலமானபடி அவளுக்கு செய் என்றார். அப்பொழுது சாராய் அவளை கடினமாக நடத்தினபடியால் அவள் அவளை விட்டு ஓடி போனாள். பாத்தீங்களா? இப்ப என்னாச்சுன்னா சாராய் கடினமாக நடத்த ஆரம்பித்தான். கடினமா. அப்ப குடும்பத்துல எப்படி பிரச்சனை வருது? சில சமயங்களில கடினமாக நடத்த வேண்டிய காரியங்கள். ஏன்னா அற்பமா நடக்கிறவங்க ஒழுங்கிட்டு நடக்கிறவங்களுக்கு கடினமா தானே பேச வேண்டி இருக்குது. ஒரு ஒழுங்கா, தாழ்மையா, பொறுமையா, உண்மையா இருந்தா அங்க கடினமா நடத்துவாங்களா? இப்ப யோசேப்பு நாம போத்திப்பார் வீட்டுல இருந்தாப்புல அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்று போத்திப்பார் பார்த்து அவன் காரிய சித்தியா இருக்கிறத பார்த்து ஏன்னா அவனிடத்துல எல்லா பொறுப்பு கொடுக்கிறாப்புல. அதோடு கூட அவனால இவன் வீடும் ஆசீர்வதிக்கப்பட்டுச்சு. ஒரு அடிமையாகத்தான் யோசேப்பு போனாரு. அந்த போத்திப்பார் வீட்டுக்கு அடிமைதான். ஆனா அவன் நிமித்தம் 31 பாருங்க, ஆதியாகமம் 39ஆம் அதிகாரத்துல பாருங்க, 39ஆம் அதிகாரம் 4ஆம் 5ஆம் வசனம், யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து, 3ஆம் வசனம் கூட, கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டுக்கு விசாரணைக்காரனும் ஆக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில ஒப்புவித்தான். அவனை தன் வீட்டுக்கும் தனக்கு உண்டான எல்லாவற்றிற்கும் விசாரணைக்காரன் ஆக்கினது முதற்கொண்டு கர்த்தர் யோசேப்பின் நிமித்தம் அந்த எகிப்தின் வீட்டை ஆசீர்வதித்தார். வீட்டிலும் வெளியிலும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது. பாத்தீங்களா, என்ன அற்புதமான காரியம். இங்கு யோசேப்பினால் அந்த வீடு வீடு எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டு அடிமையாக போகப்பட்டேன். கடைசியில அந்த போத்திப்பார் பார்த்தா இவனோடு கர்த்தர் இருக்கிறாரு, இவன் செய்யறதெல்லாம் ஆண்டவர் வாய்க்க பண்ணுகிறாரு என்று சொல்லி யோசேப்பினிடத்துல தயவு வைத்த காரியம். இப்ப ஆகார் ஆண்டவரோடு இருந்து ஆண்டவருக்கு பயந்து இருந்து ஆண்டவருக்கு உண்மையா இருந்து இது பண்ணா தயவு கிடைக்கும்.
தயவு கிடைக்கும். சிலருக்கு முரட்டுத்தனமா நடக்கிறாங்க. எப்படி இஷ்டம் போல நடந்தா, இஷ்டம் போல காரியங்களை செஞ்சா, ஒரு எஜமான் விரும்புறபடி நடக்கணும். எஜமாட்டி விரும்புறபடி மேல இருக்கிறவங்க அவங்களுக்கு பிரியமானவர்கள் தானே நடக்கணும். அவங்களுக்கு விருப்பம் இல்லாம எல்லாத்தையும் விரோதம் செஞ்சா எப்படி தயவு கிடைக்கும்? ஆனா இவன் பார்த்தா யோசேப்பு வாழ்க்கை ஆண்டவரை வெளிப்படுத்தின ஒரு வாழ்க்கை. அதனால அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அவனை தனக்கு ஊழியக்காரனாக தன் வீட்டு விசாரணைக்காரனாக்கி எல்லாவற்றையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிற காரியம் பாத்தீங்களா? அப்ப இது எப்பேற்பட்ட இது. இதனால என்னாச்சுன்னா, யோசேப்பு என்ன வீடு எல்லாவற்றையும் கடவுளுடைய ஆசீர்வாதம் வந்துச்சான். இந்த ஆகார் ஆசீர்வாதமாக இருந்திருக்கலாம்ல. தேவனை அறிந்த ஒரு குடும்பத்துல இருக்கும்போது இவளும் விசுவாசத்தை கற்றுக்கொண்டிருக்கலாம்ல. இவளும் தேவனுக்கு பயந்து ஜீவித்து எஜமானுக்கும் எஜமானிக்கும் ஒரு நம்முடைய ஆண்டவரே உலகத்துல ஊழியம் செய்ய வந்தார், ஊழியம் கொள்ள வரல, அடிமையாக உழைத்தார் நமக்காக. அந்த ஆவி இருந்தா, ஒரு பணிவிடை செய்யக்கூடிய ஆவி இருந்தா எல்லாம் பெருமை வந்துருது, முரட்டுத்தனம் வந்துருது, எதிர்க்கிற குணம் வந்துருது. அதனாலதான் பாருங்க பிரச்சனை. அதனால கடினமா நடத்த வேண்டியதாக இருந்தது. கடினமாக நடத்தினார். சில சமயம் நம்மளை ஆண்டவர் சிட்சிக்க வேண்டி இருக்கிறது. நமக்குள்ள இருக்கிற கடினமான இருதயம், கடினமான சுபாவத்தை உடைக்கிறதுக்கு நம்மை கடினமா சிட்சிக்க வேண்டி இருக்கிறது. சிச்சைன்னு சொல்லும் போது அது அன்பு என்ன இது இல்லை, கடினமாகத்தான் அங்க பேச, கடினமாகத்தான் நடத்தக்கூடிய ஒரு காரியம் பாத்தீங்களா? அப்படிப்பட்ட காரியம். ஆனா யார நேசிக்கிறாங்க அவங்க தான் கடிந்து சிட்சிக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அதனால பாருங்க, இங்கே அப்படி வரும்போது இவ என்ன செஞ்சுட்டான்னா வீட்டை விட்டு ஓடி போயிட்டான். சிலர் நினைக்கிற பிரச்சனை வந்தா வீட்டை விட்டு ஓடி போறதா பிரச்சனை. இந்த வீட்டை விட்டு ஓடி போகணும், இருக்கிற இடத்தை விட்டு ஓடி போகணும், வேலை செய்கிற இடத்தை விட்டு ஓடி போகணும், இது ரொம்ப கடினமா இருக்குது, இவங்க கடினமாக இருக்க மேல இருக்கிறவங்க நமக்கு கடினமா இருக்க, அதை விட்டு ஓடி போறதா? இவன் ஓடி போயிட்டான். ஆனா இந்த காரியத்துல பாருங்க, ஆபிரகாமுக்கும் சாராய்க்கும் எவ்வளவு மனசு வேதனையா இருந்திருக்கும். திடீர்னு பார்த்தா ஆளைக்கான ஓடிட்டான், வீட்டை விட்டு ஓடிட்டா. ஆனா ஒண்ணு பாருங்க, ஆண்டவர் இந்த குடும்பத்துல எப்படி கிரியை செய்கிறார், ஆண்டவர் எப்படி இந்த பிரச்சனையை கையாளுகிறார். நீங்களும் நானும் ஆண்டவருக்கு உண்மையாக இருந்தா நமக்கு பிரச்சனையா இருக்கிற மக்களோடு ஆண்டவர் கிரியை செய்வார், அவங்களோடு கூட ஆண்டவர் பேசுவார். அதனால இவ ஓடி போகும்போது பாருங்க, ஆண்டவர் இந்த ஆகாரை சந்திக்கிற காரியம், அவளை வனாந்திரத்தில சூருக்கு போகிற வழியே அருகே இருக்கிற ஒரு நீரூற்றண்டையிலே கண்டு அவளை சாராயின் அடிமை பெண்ணாகி ஆகாரை பாத்தீங்களா? யார அழைக்கிறாப்புல? சாராயின் அடிமை பெண்ணு நீ.
ஆகாரே, நீ சாராய் அடிமை பெண்ண ஆகாரே, எப்படி ஆண்டவர் அறிந்து இது பண்ணி எங்கே இருந்து வருகிறாய்? பாத்தீங்களா? எங்கே இருந்து வருகிறாய், எங்கே போகிறாய்? நீ எங்கே இருக்கிற இடம் ஒரு தெய்வ பயமுள்ள இடம், ஒரு ஆசீர்வதிக்கக்கூடிய இடம், தேவனால தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு குடும்பம், வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கக்கூடிய ஒரு குடும்பத்துல இருக்கிறாய். நீ இந்த இடத்தை விட்டுட்டு போனீங்கன்னா நீ எங்கே நீ ஆசீர்வாதமாக இருப்பாய்? நீ எங்கே இருந்து வருகிறாய்? நீ இந்த இடத்துல இருந்து வரலாமா நீ? ஐயோ, அநேகர் ஆண்டவரை விட்டு, கடவுளுடைய பிள்ளைகளை விட்டு, சபையை விட்டு போகிற காரியம் என்ன தாழ்த்த முடியாத காரியம், அடங்கி இருக்க முடியாத காரியம், எதிர்க்கிற காரியம், எப்படிப்பட்ட காரியம்? எங்கிருந்து வருகிறாய், நீ எங்கே போகிறாய்? நீ போன நீ எங்கே நீ போவ? ஆண்டவரை விட்டு நீ எங்கே நீ போக முடியும்? தேவ சமூகத்தை விட்டு ஓடினா யோனா. ஆண்டவரை விட்டு நீ எங்கே போகிறாய்? எங்கேயாவது போறீங்களா? அது அலக்களிக்கப்படக்கூடிய காரியம். எங்கேயோ போகிற, எங்கேயோ போகிற. இன்னைக்கு மனுஷன் எங்கே போகிறான்னு தெரியல, எங்கேயோ போய்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பஸ்ல ஏறினா எங்க போறோம்னு தெரிய வேணாமா? எங்கேயோ போகிறதா பஸ்ல ஏறிட்டு? இன்னைக்கு வாழ்க்கையில எங்க போகிறோம்? நம்ம ஜீவியத்துல எங்க போகிறோம்? ஓடி ஓடி போகிறோம். எங்க ஓடி போகிறோம்? ஓடுறவங்க லக்கு நோக்கி ஓடுவாங்க. எங்க ஓடுகிறோம்? லக்க, நம்ம லக்கு என்ன? எங்க எதை பார்த்து ஓடுகிறோம்? எங்க எங்கே போகிறாய் என்று கேட்கும் போது அவள் சொல்றாள், அவள் நான் என் நாச்சியாரை சாராய் விட்டு ஓடி போகிறேன். சும்மா இல்ல, ஓடியே போகிறாளாம். ஓடி போகிற, எங்க ஓடி போகிறீங்க? யாரை விட்டு ஓடி போகிறீங்க? நாம தேவ சமூகத்தை நோக்கி தான் ஓடணும், கர்த்தருடைய பிரசன்னத்தை நோக்கி தான் ஓடணும். ஓடி போகிற. அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர், நீ உன் நாச்சியார் அன்றைக்கு திரும்பி போய் அவள் கையின்கள் அடங்கியது. பார்த்தீங்களா, என்ன கர்த்தருடைய வார்த்தை, என்ன அற்புதமான நடத்துதல். எங்க போறேன்னு தெரியாம, என்ன செய்யணும்னு தெரியாம இருக்கும்போது கர்த்தருடைய தூதனார் நீ நாச்சியார் அன்றைக்கு திரும்பி போய் அவள் கையின் கையில் அடங்கியது. என் அருமையானவர்களே, நாம் ஆண்டவரிடத்துல திரும்பணும். ஆண்டவரை விட்டு எங்கேயும் போகக்கூடாது. 1 பேதுரு 5ஆம் அதிகாரத்துல சொல்றாரு, ஏற்ற வேளையில தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கையில அடங்கி இருங்கள், அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள். இங்கு சொல்லப்பட்டிருக்குது, நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவள் கையின் கீழ் அடங்கி இரு. பாத்தீங்களா, நீங்க அங்கங்கே ஓடி போறதுனால உங்க வாழ்க்கையை நீங்க கட்ட முடியாது. உங்க இஷ்டம் போல போறதுனால நீங்க தீர்வை பார்க்க முடியாது. இங்கு ஆண்டவர் சந்திக்கிறார், குறுக்கிடுகிறார். ஆபிரகாமுக்கு மனசு வேதனையாக இருந்திருக்கும்.
சாராய்க்கும் வேதனை இருந்து ஓடி போயிட்டாலே என்ன. ஆனா இந்த பிரச்சனையை ஆண்டவர் கையாளுகிறார். எதுக்கு சொல்றேன்னா, நம்ம குடும்பத்துல வரக்கூடிய பிரச்சனைகள், போராட்டம், பிள்ளைகள் மூலமா அவங்க மூலமா வந்தாலும் தேவன் டீல் பண்ணணும். தேவன் அவங்க பிரச்சனையை கையாளணும். நீங்களும் நானும் கையாளக்கூடாது. இது முடிஞ்சா அது பிரச்சனை தீர்வாகாது. கையின் கீழ அடங்கிரு. இன்னைக்கு கடவுள் பிள்ளைகளத்துல அடங்கி இருக்க மாட்டேங்கிறாங்க. ஊழியக்கார இடத்துல அநேகர் அடங்கி இருக்க மாட்டாங்க. பைபிளே சொல்லியிருக்கும், உங்களை வேத வசனத்தை போதித்து உங்களை நடத்தினவர்கள் நீங்க அவங்களுக்கு கீழ்ப்படிந்தீர்கள் என்று எபிரேயர் 13 சொல்லப்பட்டிருக்குது. உங்க ஆத்துமாக்களுக்கு அவங்க உத்தரவாதம் பண்ணக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அதனால எபிரேயர் 13 இப்படி சொல்லுகிறார் பாருங்க. எபிரேயர் 13ஆம் அதிகாரத்துல 13வது அதிகாரம் 17 வசனம், உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காக விழித்து உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் விழித்திருக்கிறபடியால், உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் விழித்திருக்கிறபடியால் அவர்கள் துக்கத்தோட அல்ல சந்தோஷத்தோடு அதை செய்யும்படி அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள். அவர்கள் துக்கத்தோடு அப்படி செய்தால் அது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்க மாட்டாது. அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள். பாத்தீங்களா? இன்னைக்கு சபையில கீழ்ப்படுகிறதில்ல, இஷ்டம் போல விரும்ப. கடவுளுடைய பிள்ளைகளுக்கு கீழ்ப்படிந்து நம்மை நடத்துகிற மக்களுக்கு, பாஸ்டர்ஸுகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறதே கிடையாது. இவங்களுக்கு கீழ்ப்படியணும். எல்லா ஊழியக்காரர்களும் இவங்களுக்கு கீழ்ப்படியணும். என்ன இது இந்த மாதிரி? அதனால இங்க சொல்றாரு ஆண்டவர் நடத்துகிற விதம் பாத்தீங்களா, நீ உன் நாச்சியார் அன்னைக்கு திரும்பி போய் அவள் கையின் கீழே அடங்கிரு. ஐயோ, அவள்கிட்ட போய் சொல்றீங்க, அவதான் என்னை இப்படி கொடுமைப்படுத்துறா, அவளை மாத்துங்க ஆண்டவரே என்ன. ஆனா கையின் கீழே அடங்கிரு. பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் இவளுக்கு இருக்கிற மன வேதனையை சொல்றார். அவளை நோக்கி உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அது பெருகி எண்ணி முடியாதாக இருக்கும். பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, நீ கர்ப்பவதியாக இருக்கிறாய், ஒரு குமாரனை பெறுவாய். கர்த்தர் உன் அங்கலாய்ப்பை கேட்டபடியினால் அவனுக்கு இஸ்மவேல் என்று பேரிடுவாயாக. அவன் துஷ்ட மனுஷனாய் இருப்பான். அவனுடைய கை எல்லாருக்கும் விரோதமாகவும் எல்லாருடைய கை அயலானுக்கு விரோதமாகவும் இருக்கும். தன் சகோதரி எல்லாருக்கும் எதிராக குடியிருப்பான் என்றார். அப்பொழுது அவள், என்னை காண்பவரை நானும் இவ்விடத்துல கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடு பேசின கர்த்தருக்கு நீ என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டார். பாத்தீங்களா? ஆண்டவர் தன்னோடு பேசினதை பார்த்தா பாத்தீங்களா, நீர் என்னை காண்கிற தேவன். என் அருமையானவர்களே, நாம் என்ன கஷ்டத்துல, நெருக்கத்துல, போராட்டத்துல, கைவிடப்பட நிலைமையில இருந்தாலும் ஆண்டவர் உன்னை காண்கிற தேவன். இவர் சொன்னா பாத்தீங்களா, இந்த இடத்துல ஆண்டவர் என்னை சந்தித்தார். தெய்வம் நம்மை காண்கிற தேவன், தேவன் நம்மோடு பேசுகிற தேவன். பாத்தீங்களா, எவ்வளவு தெளிவா நடத்தக்கூடிய காரியம். இதன் பிறகு இவ போய் திரும்பி கீழ்ப்படிந்து போய் அடங்கியிருந்தார். என் அருமையானவர்களே, இங்கு ஆபிரகாமுக்கும் சாராய்க்கும் பாத்தீங்களா, ஆண்டவர் இந்த பிரச்சனைய ஆண்டவர் கையில் எடுத்து, இந்த வேலைக்காரியுடைய பிரச்சனை, இன்னைக்கு உங்க பிரச்சனை பையனா இருக்கலாம், வேலைக்காரியா இருக்கலாம், மற்றவங்களாக இருக்கலாம், கூட இருக்கிறவங்களாக இருக்கலாம். ஆனா நீங்க ஜெபம் பண்ணுங்க, தேவன் இந்த பிரச்சனை கையாளும்படியாக. பாத்தீங்களா, ஆண்டவர் ஆகாரை சந்தித்து திருப்பி கொண்டு வரக்கூடிய காரியம். ஆண்டவர் சந்திப்பார். நம்முடைய தேவன் நம்மை காண்கிற தேவன். அதனால ஆண்டவரால நடத்தப்படுவது எவ்வளவு பெரிய காரியம். பிரச்சனைகள் என்ன பிரச்சனை, என்ன காரியங்கள் இன்னைக்கு, ஆனா அதுல கூட தெய்வன் உங்களை நடத்துகிற தேவன். என் அருமையானவர்களே, நம்முடைய தேவன் அபிரகாமின் தேவன். பாத்தீங்களா? அதனால அபிரகாமுடைய பிரச்சனையை ஆண்டவர் கையில் எடுக்கிறார். அவர் இந்த காரியத்தில் கூட நடத்துகிறார். நீங்க எந்த காரியத்தில் இருக்கிறீங்க கலங்க வேண்டாம், இது பண்ண வேண்டாம். இந்த பிரச்சனையில் ஆண்டவர் சமாதானத்தை கட்டளையிடுவார். ஆண்டவர் தூரமா போகிறவங்களுக்கு வருகிற மக்களை திரும்ப கொண்டு வருவார். ஆண்டவர் அவங்களோடு இடைப்படும்படியாக நீங்க கேளுங்க. ஆண்டவரத்துல பிரச்சனையை கையாளுங்க. கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விட உடனே ஆதரிப்பார். நம்ம பிரச்சனைகளை ஆண்டவரத்தில் ஒப்பு வச்சிடணும். ஆண்டவர் உதவி செய்வார். நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, எவ்வளவு மக்கள் இன்றைக்கு வழி தப்பி எங்கெங்கேயோ போய் கொண்டிருக்கிற நிலைமை, குழம்பி போன நிலைமை, ஆண்டவரே சமாதானம் இல்லாத நிலைமை, ஆண்டவரே நீர் சந்தியும். இந்த பிசாசின் அந்தகார கிரிகள் எல்லாத்தையும் அழிக்கிறோம், தடைகளை நீக்கி போடும் ஆண்டவரே. ஓ, குடும்பங்களை பிரச்சனை, பிள்ளைகள்னால, வேலைக்காரிகள்னால ஏதோ ஒரு விதத்துல இன்னைக்கு எவ்வளவு கலங்குறாங்க ஆண்டவரே, நீ சந்தியும் ஆண்டவரே. எப்படி ஆகார வழியில சந்தித்தீங்க, எப்படி பேசி நடத்துனீங்க, சரியா நடக்க வேண்டிய வழிய காண்பித்தீங்க, திருத்துனீங்க, போதித்து நடத்துனீங்க, என்ன செய்ய வேண்டும்? ஓ, யார் யார் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்காங்களோ நீர் அவர்களை கடிந்து கொண்டு அவங்களை திருப்பும் ஆண்டவரே. ஓ, அவங்களோடு கூட பேசும் ஆண்டவரே. தவறி போக வேண்டாம், வழி தப்பி போக வேண்டாம் ஆண்டவரே. மீண்டும் ஆண்டவரே தகப்பனே, விசுவாச வீட்டுக்கு, தேவனுடைய வீட்டுக்கு திரும்பும்படியாக செய்யும். உம்முடைய வல்லமை வெளிப்படுத்தி. எவ்வளவு பேர் பின்வாங்கி போன நிலைமையில இருக்கிறாங்க, அலைஞ்சு திரிகிற நிலைமையில இருக்கிறாங்க. நீர் சந்தியும் ஆண்டவரே, நீர் தொடும், உம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தும், உம்முடைய பாதுகாவலை கொடும், ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தினால கேட்கிறோம் பிதாவே, ஆமென்.
நம்முடைய கர்த்தராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பு பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் வல்லமை நம்முடைய கூட எப்பொழுது இருப்பதாக. ஆமென், ஆமென்.